திருச்சிற்றம்பலம். ருத்ராட்சம் தரித்துக்கொண்டு மதுபானம் மாமிச போஜனம் முதலியவை செய்தவர் யாது பெறுவர்? தப்பாது நரகத்தில் வீழ்ந்து துன்பத்தை அனுபவிப்பர். எவ்வக்காலங்களில் ருத்ராட்சம் ஆவசியமாக தரித்து கொள்ளல் வேண்டும்? சந்தியாவந்தனம், சிவமந்திர ஜபம், சிவபூஜை, சிவத்தியானம், சிவாலய தரிசனம், சிவபுராணம் படித்தல், சிவபுராணம் கேட்டல், சிராத்தம் முதலியவை செய்யும் காலங்களில் அவசியமாக தரித்து கொள்ளல் வேண்டும். தரித்து கொள்ளாது இவை செய்தவர்க்கு பலம் அற்பம். ருத்ராட்சத்தில் எத்தனை முகமணி முதல் எத்தனை முகமணி வரையும் உண்டு? ஒரு முகமணி முதல் 16 மணி வரையும் உண்டு. ருத்ராட்சமணியை எப்படி கோத்து தரித்தல் வேண்டும்? பொன்னாயினும் வெள்ளியாயினும் தாமிரமாயினும் முத்தாயினும் பவளமாயினும் பளிங்காயினும் இடையிடையே இட்டு முகத்தோடு முகம் அடியோடு அடியும் பொருந்த கோத்து தரித்தல் வேண்டும். ருத்ராட்சம் தரிக்கத்தக்க தானங்கள் யாவை? குடுமி, தலை, காதுகள், கழுத்து, மார்பு, புயங்கள், கைகள், பூணூல் என்பவைகள் ஆகும். ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுகநாவலர் இயற்றிய சைவ வினாவிடை தொகுப்பு என்னும் நூலில் உள்ள ருத்ராட்சவியல் பகுதியில் இருந்து. திருச்சிற்றம்பலம்.